விசேஷித்த பலிகளின் ஆசரிப்பு கூடார நிழல்கள். அத்தியாயம்-2. இஸ்ரயேலர்கள், லேவியர்கள் மற்றும் ஆசாரியர்கள். ஆசரிப்பு கூடாரம், அதன் பணிமுட்டுகள் ஆகியவற்றையும் அவற்றின் முக்கியத்துவத்தை பற்றியும் அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதில் பங்கு கொண்டவர்களை பற்றியும் அவர்களின் முக்கியத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்வது மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. இஸ்ரேல் ஜனம் பல இடங்களில் கிறிஸ்தவ சபைக்கு நிழலாக இருக்கிறது. உதாரணமாக, அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வரும் காரியமானது தேவனுடைய பிள்ளைகள் அவரது அழைப்பை கேட்டு இவ்வுலக அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி தேவனை சேவிப்பதில் ஈடுபடுத்திக் கொள்வதற்கு நிழலாக இருக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை பெற்றுக்கொள்ள பலவித கடினமான தடைகளை கடந்து மேற்கொண்ட வனாந்திர பிரயாணமானது என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வாக்குத்தத்தத்தை நோக்கி போகக்கூடிய இவ்வுலகத்தின் கடினமான வாழ்க்கைக்கு நிழலாக உள்ளது. நிழலான கானான் எவ்விதமாக உண்மையாகவே தூரமாக இல்லையோ, அதேபோல் பொருளாக இருக்கும் கானான் தேவனை உண்மையாக விசுவாசித்து நடப்பவர்களுக்கு வெகு அருகில் இருப்பதாக நாம் அறியலாம். இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேவன் திரளான நன்மைகளை கொடுத்திருந்த போதிலும் அவர்கள் விசுவாச குறைவினாலே சீனாய் வனாந்திர பிரயாணத்தில் கிடைக்காததை தேடினர். அதே போல இப்பொழுதும் அநேகர் அவிவிசுவாசத்தினால் அலையக்கூடியவர்களாகவும் கானானை அடைய முடியாதவர்களாகவும் தவிக்கிறார்கள். ஆகவே மாம்ச இஸ்ரேலர்கள் இவ்வாறு பல்வேறு வகையில் ஆவிக்குரிய இஸ்ரேலர்களுக்கு நிழலாக இருந்த போதிலும் ஆசரிப்பு கூடாரத்தை பொறுத்தவரையில் அவர்கள் முற்றிலும் மாறுபட்ட ஒரு காரியத்திற்கு நிழலாக இருப்பதாக நாம் அறிகிறோம். இங்கே அந்த இஸ்ரேலர்கள் கேள்விக்கு இடமில்லாமல் இவ்வுலகத்தின் முழு மனு குலத்திற்கும் நிழலாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மாத்திரமே செய்யப்பட்ட பாவ நிவாரண பலி, பரிகாரம் போன்றவைகள் வரப்போகிற நாளிலே இவ்வுலகத்திற்காக செய்யப்படும் மேலான பலிகளுக்கு நிழலாக இருக்கிறது. ஏனெனில் வேதத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கின்றோம், நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். 1 யோவான் 2:2, எபிரேயர் 9:23. சுருக்கமாக சொல்லப்போனால் இஸ்ரேலர்கள், ஆசரிப்பு கூடாரம், ஆசாரியர்கள், லேவியர்கள் மற்றும் பலிகள் எல்லாமே ஒரு நிழல்தான். இஸ்ரேலர்களுடன் இஸ்ரேலர்களுக்காக மாதிரியாக செய்யப்பட்டதானது. கிறிஸ்துவின் முதல் வருகையில் மேலான நிழல் அதிக அளவில் நிகழ்த்தப்பட்டன. பின்பு வந்த உண்மைக்கு இவை நிழலாக இருந்தன.
இஸ்ரயேலர்கள் உலகத்திற்கு நிழலாக இருந்ததால் லேவியர்கள் விசுவாச குடும்பத்தார் அல்லது இயேசு கிறிஸ்து மற்றும் அவரது ஈடுபலியில் விசுவாசமுள்ள விசுவாசிகளுக்கு நிழலாக இருக்கிறார்கள். பிரதான ஆசாரியனை தங்களுக்கு தலையாக கொண்டிருந்த ஆசாரியர்கள் தங்களுக்கு தலையாகவும் பிரதான ஆசாரியனாகவும் கொண்டிருக்கக்கூடிய சிறு மந்தையாகிய ராஜரிக ஆசாரிய கூட்டத்தாருக்கு நிழலாக இருக்கிறார்கள். இந்த ஆசாரிய கூட்டத்தாரே இக்கால பலிகளுக்கு பின் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் கிறிஸ்துவோடு இவ்வுலகத்தில் ஆளுகை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெளிப்படுத்துதல் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இப்படியாக பார்த்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆரோனின் முறைமையின் பிரகாரமாக ஒரு ஆசாரியனாக இல்லாமல் விசேஷமான பணிக்கான பிரதான ஆசாரியராக இருக்கிறார் என்று அறிகிறோம். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆரோனின் ஆசாரிய ஊழியமானது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அடைந்த சிறுமையையும் உபத்திரவங்களையும் நிழலாக காண்பிக்கின்றது. மெல்கிசேதேக் கிறிஸ்துவுக்கு நிழலாக ஆசாரியமாகவும் ராஜாவுமாகவும் இருந்தது போல் இயேசு கிறிஸ்துவும் ராஜாவும் ஆசாரியருமாக இருப்பார். ஆனால் ஆசாரியர்கள் கிறிஸ்துவின் அங்கங்களாக இருக்கக்கூடிய ராஜரிக ஆசாரியர்கள் தலையோடு சேர்ந்து ஆளுகையை ஆரம்பிக்கும் முன் அவரோடு கூட பாடுபட வேண்டும். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதை குறித்து நாம் விரைவில் பார்க்க போகின்றோம். பாவ நிவர்த்தி செய்யப்பட்டவர்கள் மத்தியில் பேசும்பொழுது ஆரோனுக்குரிய ஆசாரியர்கள் யாருக்கு ஒப்பாக உள்ளனர் என்பதை குறித்து அப்போஸ்தலர் பேதுரு இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் நீங்கள் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாக இருக்கிறீர்கள். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் மற்றும் 2ஆம் அதிகாரம் 5 மற்றும் 9ஆம் வசனம் என்று சொல்லுகிறார். இவர்கள் எல்லோரும் சத்தியத்தின் ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். எல்லோரும் தெய்வீக தன்மை தெரிந்த அறிஞர்களாகவும் போதகர்களாகவும் இல்லாவிட்டாலும் கிறிஸ்துவோடு கூட உடன் சுதந்திரவாளியாக இருக்க தன்னுடைய பங்காக தன்னைத்தானே ஒவ்வொருவரும் பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அவரோடு கூட பாடுபட்டால் மாத்திரமே அப்படியாகும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இந்த ஆசாரியர்களின் சிறு மந்தையின் தலை அல்லது பிரதான ஆசாரியர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே என்று அப்போஸ்தலர்களால் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு ஒன்றை குறிப்பிடுகின்றோம். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, அதாவது ராஜரிக ஆசாரிய கூட்டத்தாரே, நாம் அறிக்கை பண்ணுகின்ற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
ஆசாரித்துவ நிழலை நாம் பரிசீலிக்க கடந்து செல்லும் பொழுது நாம் ஒரு காரியத்தை கவனிக்கின்றோம். லேவி கோத்திரத்தார் ஆசாரியர்களை பணிக்காக தெரிந்து கொள்ளப்பட்டதற்கு முன்பிருந்தே இருக்கிறார்கள். அதே போல அதனுடைய பொருளாக பார்க்கும் பொழுது ராஜரீக ஆசாரிய கூட்டத்தார் பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்துவின் அபிஷேகத்துடன் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளான விசுவாசத்தால் நீதிமானாக்கப்பட்ட விசுவாசிகள் அதற்கு முன்பிருந்தே இருந்து வருகிறார்கள். உதாரணமாக ஆபிரகாம் தேவனை விசுவாசத்தினால் நீதிமானாக கருதப்பட்டான். ரோமர் 4:2 மற்றும் 3 வசனம். இந்த நிழலான காரியங்கள் ஆபிரகாம் காலத்தில் நடவாமல் இருந்த போதிலும் லேவியர்களால் நிழலாக காட்டப்பட்ட விசுவாச குடும்பத்தாரில் ஆபிரகாமும் ஒருவராக கருதப்படுகிறான். ஆனால் ராஜரீக ஆசாரிய கூட்டத்தாரில் ஒருவர் கூட தலைமை அல்லது பிரதான ஆசாரியர் முதலில் நியமிக்கப்படும் வரை தெரிந்து கொள்ளப்படவில்லை. அதிலிருந்துதான் இந்த சுவிசேஷ யுகத்தின் உடன் ஆசாரியர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டு வருகிறார்கள். இப்படியாக தெரிந்து கொள்ளப்படுகிறவர்கள் தங்களை தாங்களே முழுமையான பலிகளாக மரண பரியந்தமும் ஒப்பு கொடுப்பதினாலே தேவனுடைய ராஜ்யத்தில் ராஜாக்களாக இருந்து இந்த பூமியின் முழு மனுக்குலத்தையும் ஆசீர்வதிக்க கூடியவர்களாக தேவனுடைய கருவிகளாக உருவாக்கப்பட்டு வருகிறார்கள். ஆசாரிய கூட்டம் ஆசாரியர்களை பணிக்காக நியமிக்கும் முன் முதலில் பிரதான ஆசாரியனை ஆயத்தப்படுத்தி அபிஷேகம் செய்தது போன்று பிரதான ஆசாரியராகிய தலைவரும் முன்னோடியுமான இயேசு தெரிந்து கொள்ளப்பட்டார். ஆதலால் மனசாட்சி காலத்தார் தீர்க்கதரிசிகள் எவரும் சிறுமந்தை, ராஜரிக ஆசாரிய வகுப்பு மற்றும் மணவாட்டி, ஆட்டுக்குட்டியானவரின் மனைவி என்பனவற்றில் பங்கு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். அவர்கள் தேவனின் ஊழியக்காரர்கள் போன்று வெகுவாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்ற போதிலும் அவர்களுடைய ஊழியம் ஆசாரியர்களின் ஊழியத்தின் உயர்வை போன்றதல்ல. அவர்களது கனமும் அவ்வளவு உயர்ந்ததல்ல. லேவியரில் பிரதிநிதித்துவப்பட்டது போல் அவர்களது வருங்காலத்திய வேலையையும் மதிப்பும் வெளிப்படையாகவே உயர்ந்ததாக இருக்கும். ஜீவனுக்கு போகிற இடுக்கமான வழியானது கிறிஸ்து வரும் வரைக்கும் திறக்கப்படவில்லை. அவ்வழியில் முதலில் நடந்தவர் அவரே. அவர் ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். 2 தீமோத்தேயு 1:10. விசுவாசிகள் எல்லோரும் நித்திய ஜீவனை பெறக்கூடியவராக இருந்தாலும் இவ்வுலக ஜனங்களும் அதே ஜீவனை 1000 வருட அரசாட்சியில் பெற்றாலும் பிரதான ஆசாரியனை பின்பற்றி மேற்கொண்டு மாம்ச இச்சைகளை பலியிட்டு மகிமை கனம் சாவாமையை நாடும் இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்கிற ஆசாரியர்கள் மட்டும் சாவாமை என்னும் ஜீவியத்தை தரித்து கொள்வார்கள்.
இந்த அழியாமையானது முதலாவது யெகோவா தேவனுக்கு மாத்திரமே இருந்தது. பின்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய உயிர்த்தெழுதலில் அருளப்பட்டது. யுகங்களை பற்றிய தேவ ஏற்பாடு என்ற புத்தகத்திலுள்ள 10 மற்றும் 11ஆம் அத்தியாயங்களை பார்க்கவும். அபிஷேகம் செய்தல். நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாரியர்கள் தேவனுடைய பணிக்காக நியமிக்கும் பொருட்டு அபிஷேகம் செய்யப்பட்டனர். ஆசாரியர்களை அவ்விதமாக அபிஷேகம் செய்வதற்கு பரிசுத்த அபிஷேக தைலம் என்னும் வினோதமான ஒரு வகை எண்ணெய் பயன்படுத்தப்பட்டது. வேறு யாரும் இந்த எண்ணெயை பெற்றுக்கொள்ளவோ செய்யவோ கூடாது. யாத்திரையாகமம் 30ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 33ஆம் வசனம் வரை மற்றும் 38ஆம் வசனம். இந்த தைலம் அல்லது எண்ணெயானது பரிசுத்த ஆவிக்கு நிழலாக இருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியால்தான் நாம் உண்மையான ராஜரிக ஆசாரிய கூட்டமாக தேவனுடைய புத்திரராக இருப்பதற்கு
முத்திரையாக குத்தப்பட்டிருக்கிறோம். தங்களை முழுமையாக ஒப்புக் கொடுப்பவர்களாகிய ஆசாரியர்கள் மாத்திரமே இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரதான ஆசாரியருக்கு நிழலாக இருக்கும் ஆரோன் தலை மற்றும் சரீர அங்கங்களடங்கிய சபையான இயேசுவை பிரதிநிதித்துவப்படுத்தினான். மற்றவர்களைப் போல பாவ மனிதனாக இருந்ததினால் அவன் சுத்திகரிக்கப்பட்ட நிஜமான பாவம் அறியாத இயேசுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் கழுவப்பட வேண்டியவனாக இருந்தான். அவரது திருச்சபை அவரது விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலும் திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினாலும் சுத்திகரிக்கப்பட்டது. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆரோன் முழுமையாக சுத்திகரிக்கப்பட்ட பின் மகிமையும் அலங்காரமுமான வஸ்திரங்களினால் உடுத்தப்பட்டு யாத்திராகமம் 28. பின்பு கடைசியாக அவனது தலையில் அபிஷேக தைலம் ஊற்றப்பட்டது. யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த வஸ்திரங்களில் ஒவ்வொரு பகுதியும் மகா பெரிய இரட்சகரின் தலை மற்றும் சரீரத்தின் தன்மைகளையும் வல்லமைகளையும் காண்பிக்கக்கூடியதாக உள்ளது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படியாகவும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படும் காலங்களின் நிறைவேறுதல்களை காண்பிப்பவையாகவும் அவைகள் இருக்கின்றன.